எங்கே நீட் தேர்வில் அருமை சகோதரி அனிதா அவர்கள் மரணம் அடைஞ்சாங்க. அப்ப என்ன சொன்னீங்க? எடப்பாடி பழனிசாமி நீட் தேர்வுல கவனம் செலுத்தலைங்க. திமுக ஆட்சிக்கு வந்தா அறிவிப்பை கொடுத்த முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்து விட்ட ஐம்பது மாத கால ஆட்சி. நீட் தேர்வு என்ன ஆச்சு என்று இளைஞர்கள் பெற்றோர் கேட்கிறாங்க, மாணவர்கள் கேட்கிறாங்க. இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு, இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி நாலு பேர் இறந்திருக்கிறாங்க. நீட் தேர்வுல அவள் தேர்ச்சி பெறாத காரணத்தினால இருபத்தி நாலு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றோம். இதுக்கு முழு பொறுப்பு ஸ்டாலின் ஏற்க வேண்டும். உங்களுடைய பேச்சை நம்பித்தான் நம்முடைய மாணவர்கள் எதிர்நோக்கி கொண்டிருந்தாங்க. ஆகா, திரு ஸ்டாலின் முதலமைச்சர் ஆயிட்டார், தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டார், ஆட்சிக்கு வந்தவுடன் நீட் தேர்வு ரத்து முதல் கையெழுத்து என்று அப்படின்னு எதிர்பார்த்த மாணவர்களுக்கு ஏமாற்றம் தான் மிச்சம். இருபத்தி நாலு உயிர்கள் இழந்ததற்கு காரணம் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அது மட்டுமல்ல, ஒரு கூட்டத்தில் பேசுறார் உதயநிதி ஸ்டாலின், நீட் தேர்வு ரத்து செய்வதற்கு ரகசியம் இருக்குன்னு சொன்னார். இப்ப துணை முதலமைச்சர் ஆயிட்டார், இன்னும் ரசி ரகசியம் வெளியிடவே இல்லை. எப்படி மக்களை ஏமாற்றுறாங்க பாருங்க, அப்பனும் மகனும். ஏமாந்துடாதீங்க.